Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியான தக்காளி குருமா தாங்க பார்க்க போகிறோம். இட்லி தோசையோடையும் பூரி சப்பாத்தியோடையும் வச்சு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு டைம் தக்காளி குருமா ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டுக்கு நீங்கள் அடிக்ட் ஆகிடுவீங்க. இப்போ இந்த சூப்பர் டேஸ்டியான தக்காளி குருமாவை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு, அஞ்சாறு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இதோடவே இன்னொரு மிக்சி ஜாரில் நாலு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நம்ம எல்லாத்தையுமே பச்சையாக தான் அரைச்சி குருமாவோட சேர்த்த போகிறோம். தக்காளியையும் நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன், இருக்கட்டும். சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு செகண்ட் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதோடவே ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரம் வேகறக்காக ஒரு அரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுருவோம். தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இது வீடியோ கிளிப்பில் வந்து மிஸ் ஆயிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க, பச்சை வாசம் போகிற மாதிரி. இப்போ பாருங்கள், தக்காளியும் நல்லா சாஃப்டாக வதங்கிருச்சு. இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசால் பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். பொடியெல்லாம் சேர்த்து நல்லா அந்த பொடியெல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுருவோம். பொடியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தக்காளியையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டேன். லைட்டாக நம்மளுக்கு கொதி வர ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம தேங்காய் பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறேன். கலந்து ஒரு நிமிஷம் போல் அப்படியே விட்டுருவோம். அடுப்பில் மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு நிமிஷம் போல் அப்படியே விட்டுருந்தேங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம குருமாக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் அலசி ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம்.
இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம தக்காளி வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், உப்பு வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் குழம்ப நல்லா தலை தலைன்னு கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ அவ்வளோதான், நம்மளோட குருமா பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ரொம்பவே ஈஸியான ரெசிபிங்க, சட்டுன்னு செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, ஸ்டவ்வை அணைச்சிட்றேன். இறக்கி வச்சுட்டு கடைசியாக மல்லித்தழை வந்து சேர்த்துக்கலாம். மல்லித்தழையையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான தக்காளி குருமா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி தோசையோட ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா சும்மா அப்படி இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த சூப்பர் டேஸ்டியான ஈஸியான தக்காளி குருமாவை கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.